சிவனுக்கே தாய் என்றால் அது காரைக்கால் அம்மையார் தான். எல்லோருக்கும் அம்மா இருக்கிறப்ப எனக்கு ஒரு அம்மா வேண்டாமா? நான் தாய் இல்லாத பிள்ளையா இருப்பதால் தானே காண்டிவன் வில்லால அடிச்சான், கண்ணப்பன் காலால உதைச்சான். ஒரு பிள்ளைக்கு அறுசுவையோடு அமுதளித்தவள் காரைக்கால் அம்மையார். இது சிவனுடைய கூற்று. சரி, யார் இந்த காரைக்கால் அம்மையார்? அந்த காலத்துல சோழமண்டலம் காரைக்கால் பகுதியில தனதத்தன்னு ஒரு வைர வியாபாரி வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு புனிதவதினு ஒரு செல்ல மகளும் உண்டு. புனிதவதி சின்ன வயசுல இருந்தே சிவன் மீது பேரன்பு கொண்டு சிவபக்தியா இருந்தாங்க. கோவிலுக்கு திருப்பணி செய்யறது, எல்லோருக்கும் உதவி செய்யறது, தன்னை தேடி வந்த சிவனடியாருக்கு உணவளிக்கிறதுன்னு நல்ல காரியங்களை செஞ்சுட்டு வந்தாங்க. இப்படிப்பட்ட புனிதவதிக்கு திருமண வயது வந்ததும் தனதத்தன் தனது மகளுக்கு திருமணம் செய்து வைக்கலாம்னு முடிவெடுக்கிறாரு. நிறைய இடத்துல மாப்பிள்ளை தேடுறாரு, கிடைக்கல. கடைசியா நாகப்பட்டினம் மாவட்டத்துல பரமதத்தனுக்கு தனது மகளை திருமணம் செய்து வைக்கலாம்னு முடிவெடுக்கிறாரு. பரமதத்தன் அப்படியே புனிதவதிக்கு நேர் எதிர்மறையா இருப்பாரு. பரமதத்தன் ஊர்ல எல்லாருக்கிட்டையும் போய் கடவுளை உங்களால காட்ட முடியுமா, கடவுள்னா யாருன்னு இப்படி எல்லா பெரியவர்கள்கிட்டையும் கேள்வி கேட்டு பிரச்சனை பண்ணுவாரு. பரமதத்தனுடைய அப்பாவும் வைர வியாபாரி தான். பரமதத்தனுடைய அப்பா காரைக்கால்ல தனதத்தன்னு ஒரு வைர வியாபாரி இருக்காரு, அவரும் நானும் தான் வியாபாரம் செய்யறோம், அவர்கிட்ட பழைய கணக்கு வழக்கெல்லாம் இருக்கு, அதெல்லாம் சரி பார்த்துட்டு வான்னு பரமதத்தன் கிட்ட சொல்லி விடுறாரு. இங்கதான் சிவபெருமானுடைய திருவிளையாடல் ஆரம்பமாகுது. கடவுள் பக்தியுள்ள புனிதவதியும் கடவுள் பக்தி இல்லாத பரமதத்தனும் ஒரு கோவில்ல சந்திக்கிறாங்க. பரமதத்தன் சிவலிங்கத்தை காட்டி என்ன கல்ல கும்பிட்டு இருக்கன்னு புனிதவதி கிட்ட கேலி பண்ண, புனிதவதி இவர் கடவுள் அப்படியெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்ல, பரமதத்தன் எங்க கடவுளை காட்டுன்னு கேட்க, புனிதவதி நான் கடவுளை காட்டுறேன்னு சொன்னதும் ஒரே ஆச்சரியம் பரமதத்தனுக்கு. எங்க கடவுளை காட்டு அப்படின்னு பரமதத்தன் கேட்க, புனிதவதி அதற்கு நீங்க இப்போ கையெடுத்து வணங்குறீங்கன்னு வச்சுப்போம், பதிலுக்கு நானும் வணங்குறேன், ஏதோ ஒரு விதியின் காரணமா நான் இறந்து போயிடுறேன், நீங்க என்கிட்ட திரும்ப வந்து கையெடுத்து வணங்குறீங்க, பதிலுக்கு உங்களால வணங்க முடியுமான்னு புனிதவதி கேட்க, அது எப்படி முடியும், முடியாதுன்னு பரமதத்தன் சொல்ல, ஏன்னு புனிதவதி கேட்க, ஏனென்றால் உயிர் உள்ளிருந்து கடந்து போயிருமேன்னு பரமதத்தன் சொல்ல, புனிதவதி அதுக்கு அதேதான் எங்க உள்கடை உள்கடைன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லுங்கன்னு சொல்லவும், பரமதத்தன் உள்கடை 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 உள்கடவுள் கடவுள்னு பரமதத்தனுக்கு அவ்வளவு ஆச்சரியம். இவ்வளவு நாள் யார்கிட்டையும் கேட்டு கிடைக்காத அந்த ஒரு பதில் பரமதத்தனை கவர்ந்தெழுத்தது. புனிதவதியின் மேல காதல் கொள்றாரு, திருமணமும் செஞ்சுக்கிறாரு. புனிதவதி ஒரே மகள்னால தனதத்தனுக்கு தன் மகளை பிரிஞ்சு இருக்க முடியாதனால பரமதத்தனை வீட்டோட மாப்பிள்ளையா வச்சுக்கிட்டாரு. தன்னோட இல்லற வாழ்க்கைய காரைக்கால்ல வச்சே ஆரம்பிக்கிறாங்க. பரமதத்தன் காரைக்கால்லையே வணிகம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பரமதத்தன் அங்காடியில இருக்கும்போது அவரை பார்க்கறதுக்காக அவருடைய நண்பர் ஒருத்தர் வராரு. அந்த நண்பர் இரண்டு மாங்கனிகளை பரமதத்தன் கிட்ட கொடுத்து, இந்த இரண்டு மாங்கனிகளும் சிறப்பான மாங்கனிகள், சுவை ரொம்ப நல்லா இருக்கும், நிச்சயமா நீ இதை சாப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லி பரமதத்தன் கிட்ட கொடுக்கிறாரு. பரமதத்தன் அந்த இரண்டு மாங்கனிகளையும் தன்னுடைய கடைகள்ல வேலை பார்க்கிற ஒரு ஆள் கிட்ட கொடுத்து, என்னோட மனைவி புனிதவதி கிட்ட கொடுத்துரு, மதியம் இன்னைக்கு நான் சாப்பிட வரும்போது மாங்கனிகளை சாப்பிடுவேன்னு சொல்லுன்னு சொல்றாரு. இந்த கடைகள்ல வேலை செய்யற ஆளும் மாங்கனிகளை எடுத்துட்டு போய் புனிதவதியார் கிட்ட கொடுக்கறாரு. புனிதவதி மதிய சாப்பாடு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சமயத்துல ஒரு சிவனடியார் காரைக்காலுக்கு வராரு. சிவனடியார் ஒரு ஊருக்கு போனாங்கன்னா அந்த ஊர்லயே இருக்கக்கூடிய சிவபக்தர் வீட்டுல மட்டும்தான் சாப்பிடுவாங்க. பணக்காரனா ஏழையா அப்படிங்கிற பாகுபாடு எல்லாம் கிடையாது. யார் வீட்டுக்கு போனா முகம் சுளிக்காம சாப்பாடு போடுவாங்களோ அவங்க வீட்டுக்கு தான் போவாங்க. அந்த மாதிரி விசாரிச்சு பாக்குறப்ப அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் புனிதவதியோட பேரை சொல்ல புனிதவதியோட வீட்டுக்கும் வராரு. சிவபக்தியான புனிதவதி சிவனடியாரை பார்த்ததும் அவ்வளவு மகிழ்ச்சி. உடனே வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. உட்கார வச்சு சாப்பாடும் பரிமாறுறாங்க. தன் வீட்டுக்கு சிவனடியார் வந்திருக்காரு, அவரை சிறந்த முறையில கவனிக்கணும்னு ஒரு எண்ணம். புனிதவதிக்கு தன் கணவர் கொடுத்து விட்ட மாங்கனியும் ஞாபகம் வருது. அந்த இரண்டு மாங்கனிகள்ல இருந்து ஒரு மாங்கனியை எடுத்துட்டு போய் அந்த சிவனடியாருக்கு பரிமாறுறாங்க புனிதவதி. சிவனடியார் அதை திருப்தியா சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அவர் கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே பரமதத்தனும் மதிய சாப்பாடுக்கு சாப்பிட வீட்டுக்கு வராரு. புனிதவதி அவரையும் உட்கார வச்சு சாப்பாடு பரிமாறுறாங்க. அவர் சாப்பிட்டு இருக்கும்போது அவர் ஏற்கனவே கொடுத்து விட்ட இரண்டு மாம்பழங்கள்ல ஒரு மாம்பழம் மீதி இருக்கு இல்லையா, அதை வெட்டி பரிமாறுறாங்க. அதை சாப்பிட்ட உடனே பரமதத்தன் சொல்றாரு, பரவாயில்லையே, என் நண்பன் சொன்னது போலவே ரொம்ப சுவையா தான் இருக்கு. அந்த மாம்பழத்தை சாப்பிட்டு இன்னொரு மாம்பழத்தையும் கொண்டு வான்னு புனிதவதி கிட்ட சொல்ல, அந்த இடத்துல புனிதவதிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. நம்முடைய கணவர் தனக்கு வேணும்னு சொல்லி கொடுத்து விட்டு அந்த மாம்பழத்தை அவர்கிட்ட கேட்காம அவர்கிட்ட அனுமதி வாங்காம சிவனடியாருக்கு கொடுத்து விட்டோம். இப்ப பரமதத்தன் கிட்ட சொன்னா எங்க கோச்சிப்பாரோ, என்கிட்ட பேசாம போயிடுவாரோ, அப்படி மட்டும் நடந்தா என்னோட மனம் மிகவும் வேதனைப்படணும். தன் கணவன் மீது வைத்த அன்பின் காரணமா சிவன் கிட்ட வேண்டாங்க புனிதவதி. இத்தனை நாள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உன் மீது கொண்ட பக்தி உண்மைனா என் கணவர் கிட்ட எந்த ஒரு காரணமும் சொல்லாதபடி எனக்கு ஒரு மாம்பழத்தை கொடுத்துருங்க அப்படின்னு புனிதவதி சிவன் கிட்ட வேண்ட அடுத்த கணமே இறைவன் அவருக்கு ஒரு மாங்கனியை கொடுக்கிறாரு. இவங்க அதை வெட்டி கொண்டு போய் பரமதத்தனுக்கு பரிமாறுறாங்க. அதை சாப்பிட்டு பாக்குறப்ப பரமதத்தன் முகத்துல ஒரு அதிர்ச்சி. இந்த மாம்பழம் போன முறை சாப்பிட்ட மாம்பழம் மாதிரியே இல்லையே, அதை விட இரண்டு மூன்று மடங்கு சுவை அதிகமாக இருக்கே, இரண்டும் ஒரே மரத்துல காய்ச்சதுன்னா ஓரளவுக்கு சமமான சுவையோடு தானே இருக்கணும், அது எப்படி இத்தனை மடங்கு சுவை இந்த மாம்பழத்துக்கு மட்டும் கிடைச்சது, என்ன நடந்தது அப்படின்னு புனிதவதி கிட்ட கேட்கிறாரு. அந்த இடத்துல புனிதவதி பொய் சொல்ல மாட்டாங்க இல்லையா, அதனால எல்லாத்தையும் சொல்றாங்க. இது உங்க நண்பர் கொடுத்து விட்ட மாம்பழம் கிடையாது, இறைவன் கொடுத்த மாம்பழம் அப்படின்னு புனிதவதியார் சொல்லவும் பரமதத்தன் முகத்துல ஆயிரம் கேள்விகள். அது எப்படி, நம்ம எல்லாரும் சாதாரண மக்கள் தானே, நம்ம வேண்டுனா யார் மூலமாவது இறைவன் கொடுக்கறது வேற, நேர்லயே இறைவன் வந்து இப்படி இந்த பழத்தை கொடுத்தாருன்னு சொல்றியே, அதை எப்படி நம்ப முடியும், அந்த அளவுக்கு உனக்கு பக்தி அதிகமா அப்படின்னா மறுபடியும் ஒண்ணு பண்ணு, மறுபடியும் உன்னுடைய இறைவன் கிட்ட வேண்டு, மறுபடியும் இதே மாதிரியான ஒரு மாம்பழம் கிடைக்குதான்னு பார்ப்போம்னு பரமதத்தன் சொல்ல புனிதவதி கொஞ்சம் கூட யோசிக்காம இறைவன் கிட்ட மறுபடியும் வேண்டுறாங்க. இறைவனும் அடுத்த கணமே அவங்க கைக்கு ஒரு மாம்பழத்தை கொடுக்கிறாரு. இதை பார்த்த பரமதத்தன் வாய் அடிச்சு போறாரு. எந்த ஒரு பதிலும் சொல்லாம நேரா அவருடைய கடைக்கு கிளம்பி போயிடுறாரு. அங்க போய் உட்காந்து ஒரே யோசனை, எந்த அளவுக்கு சிவபக்தியோடு எந்த அளவுக்கு தெய்வத்தன்மையோடு புனிதவதியார் இருந்தா அவங்க கேட்டதுமே இறைவன் ஒரு தடவைக்கு இரண்டு தடவையா இப்படி மாங்கனிகளை கொண்டு வந்து கொடுப்பாரு அப்படின்னா இப்படிப்பட்ட பெண்ணோடையா இத்தனை நாள் குடும்பம் நடத்திட்டு இருந்தோம், இவளோடு மறுபடியும் சேர்ந்து வாழ்க்கை நடத்துற தகுதி நமக்கு இருக்கா அப்படின்னு தன்னை தானே கேள்வி கேட்டுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடலான்னு முடிவு செய்யறாரு. உடனே ஒரு ஓலைச்சுவடியில எனக்கு ஒரு பெரிய லாபம் ஈட்டக்கூடிய வியாபார விஷயமா வெளியூருக்கு போறேன், அதனால உன்கிட்ட சொல்லாமலே கிளம்பிட்டேன், நீ எதற்கும் வருத்தப்படாம இருன்னு புனிதவதிக்கு ஓலைச்சுவடியில எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. நாட்கள் போக போக புனிதவதி தன்னுடைய கணவர் சீக்கிரமா வந்துருவாருன்னு மன வருத்தத்தோட காத்துட்டு இருக்காங்க. கடல் வணிகத்திற்காக போன பரமதத்தன் திரும்பி வரவே இல்லை. மாதங்களாச்சு, வருஷங்களாச்சு, புனிதவதியின் முகம் கவலையால நிரம்பி போச்சு. என்ன பண்றதுன்னே தெரியாம கவலையோடு புனிதவதி இருந்த நேரத்துல புனிதவதி மற்றும் பரமதத்தன் பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து பரமதத்தனுடைய நண்பனான பல்லவனை அனுப்பி பரமதத்தனை கையோட கூட்டிட்டு வான்னு சொல்றாங்க. பல்லவனும் தேடி தேடி கடைசியா பாண்டிய நாட்டுல பரமதத்தனை பார்க்கிறாரு. பல்லவனுக்கு ஒரே அதிர்ச்சி. பரமதத்தனுக்கு இரண்டாவதா ஒரு கல்யாணமாகி ஒரு பெண் குழந்தையும் இருக்குன்னு பல்லவனுக்கு தெரிய வருது. எதா இருந்தாலும் ஒரு முறை நேர்ல வந்து புனிதவதி கிட்ட சொல்லிடுங்க, குடும்பமே கவலையில மூழ்கி இருக்கு அப்படின்னு பல்லவன் பரமதத்தன் கிட்ட சொல்லவும் அடுத்த கணமே பரமதத்தன் காரைக்காலுக்கு கிளம்பி நடந்ததெல்லாம் தன்னுடைய குடும்பத்துக்கிட்ட சொல்றாரு. இதையெல்லாம் பூஜை அறையில இருந்து கேட்டுட்டு இருந்த புனிதவதி கத்தி, இறைவா என்னை ஏன் இப்படி சோதிக்கிற, அவர் திரும்பி வந்து என் கூட வாழவா போறாரு, அப்படியெல்லாம் நடக்கவும் நடக்காது, ஒருவருக்கு ஒருத்தி தான், அப்படி வாழ்ற வாழ்க்கை எனக்கு இல்லாம போச்சு, அந்த பாக்கியத்தை அந்த பெண்ணுக்கே கொடுத்துரு ஆண்டவா, போதும் போதும், எனக்கு இந்த மண்ணுலக வாழ்க்கையே தேவையில்லை, அப்படிதான் நீ இந்த மண்ணுலக வாழ்க்கை தான் வாழணும்னு கட்டளையிட்டா இனிமே எனக்கு இந்த இளமையான பெண்ணுருவம் தேவையில்லை, இறைவா இந்த கணம் முதல் மாதா பிதா கட்டிய கணவன் பந்தம் பாசம் முதலியவற்றையெல்லாம் நீக்கிவிடு அப்படின்னு புனிதவதி ஈசனார் கிட்ட வேண்ட அந்த வரத்தையும் கொடுக்கிறாரு. சிவன் ஒரு வயதான தோற்றத்தை புனிதவதிக்கு கொடுக்கிறாரு. காரைக்கால் அம்மையாரா இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்துறாரு. அதன் பிறகு காரைக்கால் அம்மையார் நிறைய பாடல்கள் எழுதினாங்க, நிறைய உதவிகள் செஞ்சாங்க. இப்படியே நாட்கள் ஓட ஓட கைலாயத்திற்கு சென்று சிவனை நேரடியா பார்க்கணும்னு முடிவெடுக்கிறாங்க. நடந்தே கைலாயத்திற்கும் போறாங்க. கைலாயத்துல சிவன் அமர்ந்திருக்கிற ஒரு கோவிலை பார்க்கறாங்க. அந்த கோவிலின் படிக்கட்டுல நிறைய சிவலிங்கங்கள் தோன்றுது. இதை பார்த்த காரைக்கால் அம்மையாருக்கு பார்க்கிற இடமெல்லாம் உன் வடிவமா அமைச்சிட்டா நான் எப்படி படியேறி வர போறேன்னு பார்க்கிறியா? இப்படியெல்லாம் சோதிச்சா நான் திரும்பி போயிடுவேன்னு நினைக்கிறியா? நீ இப்போ இந்த சிவலிங்கத்தை அகற்றினாலும் நான் என்னுடைய கால்கள்னால நடந்து வர மாட்டேன், என் தலையால நடந்து வந்தாவது உன்னை தரிசிப்பேன் அப்படின்னு தலையாலேயே நடந்தும் போறாங்க. கடைசியா காரைக்கால் அம்மையார் சிவனை பார்க்கறாங்க. சிவனும் அம்மா என்ன வரம் வேண்டும்னு கேட்கிறாரு. அதற்கு காரைக்கால் அம்மையார் சொல்றாங்க, பிறவாத வரம் வேண்டும், என் பிழையால நான் மீண்டும் பிறந்துட்டேன்னா உன்னை மறவாத மனம் வேண்டும்னு சொல்றாங்க. சிவன் மீண்டும் வேற ஏதாவது வரம் வேண்டுமான்னு கேட்கிறாரு. காரைக்கால் அம்மையார் அதற்கு நான் மனம் மகிழ்ந்து பாடுறப்ப நீங்க ஆனந்த தாண்டவம் ஆடணும், ஆடுகின்ற அந்த திருவடிகளின் கீழ் எப்போதும் உட்கார்ந்து இருக்கணும்னு சொல்றாங்க. சிவன் அதற்கு செந்தமிழ்நாட்டுல சிற்சபை பொற்சபைன்னு நாம் அமர்ந்திருக்கும் ஐந்து சபைக்குள்ள ஒன்றாக விளங்குவது ரத்தின சபை. அந்த அழகிய சபை அமர்ந்திருக்கும் இடம் திருவாலாங்காடு. அங்க வந்து என் ஆனந்த தாண்டவத்தை கண்டு அருள் பெறுவாயாகன்னு சொல்றாரு. காரைக்கால் அம்மையார் அந்த ஆனந்த சிவதாண்டவத்தை காண கைலாயத்திலிருந்து கிளம்பி திருவாலாங்காடு கோவிலுக்கு முன்னாடி ஒரு கோவில்ல உட்கார்ந்து ஓய்வெடுத்துட்டு இருக்காங்க. அதற்கு மேல அவங்களால நகர முடியல. காரணம் உடல்ல சக்தி இல்ல. அப்போதான் காரைக்கால் அம்மையாருக்கு ஒண்ணு புரிஞ்சது, எல்லாமே சிவன் தான் முக்கியம்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா அது உண்மையல்ல, சிவனின் மனைவியான சக்தியும் முக்கியம்னு உணர்றாங்க. அந்த சிவனே பாதி உடல் சக்திக்கு இடம் கொடுத்திருக்கும் போது நான் என் மனசுல கூட அவங்களுக்கு இடம் கொடுக்கலையேன்னு வருத்தப்படுறாங்க. அடுத்த கணமே சக்தியும் காட்சி தராங்க. காரைக்கால் அம்மையாருக்கு அருளும் தராங்க. காரைக்கால் அம்மையார் திருவாலாங்காடு போறாங்க. சிவன் சக்தியோட ஆனந்த தாண்டவத்தை கண்குளிர மனம் நெகிழ பார்க்கிறாங்க.
இன்னமும் சிவன் ஆனந்த தாண்டவம் ஆடுவதாகவும் அதை காரைக்கால் அம்மையார் ஆனந்தமாக கண்டுகளிப்பதாகவும் அந்த ஊரால் நம்பப்படுது. ஒரு ஆணால மட்டும்தான் இறைநிலையா அடைய முடியும் அப்படின்னு இருந்த மூட நம்பிக்கையில இருந்து ஒரு பெண்ணாலையும் இறைநிலையா அடைய முடியும்னு நிகழ்த்தினவங்க இவங்க தான். அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல மூன்று நாயன்மார்கள் பெண் நாயன்மார்கள். அதிலும் மூத்தவர்னா அது காரைக்கால் அம்மையார் தான். அன்றும் திருவுருவம் காணாதே ஆட்பட்டேன், இன்றும் திருவுருவம் காண்கிறேன், என்றும் தான் எவ்வுருவோ நும்பிரான் என்பார்க்கு என்னுரைக்கேன், எவ்வுருவோ நின் உருவம் ஏது. அன்னைக்கு உன் திருவுருவம் காணாதனாலதான் உன் மேல ஆசைப்பட்டேன், காதல் பட்டேன். இன்னைக்கும் உன் திருவுருவம் தெரியலையே, என்கிட்ட வந்து உன்னுடைய இறைவன் உருவம் என்னன்னு கேட்பவங்களுக்கு நான் என்னதான் சொல்லுவேன்? எதுதான் உன் உருவம்?